வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. உங்களுடைய ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை அப்டேட் செய்வதற்கு இனி கட்டணங்கள் வசூலிக்கப்படும். அதாவது நீங்கள் பணம் கொடுக்கிற மாதிரி இருக்கும் மக்களே. ஒரு அதிர்ச்சி தகவல் வந்திருக்கிறது. UIDAI அதிரடி அறிவிப்பு மக்களே. அனைத்து ஆதார் கார்டு வச்சிட்டு இருக்கக்கூடிய பொதுமக்களுமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்தியாவில் ஆதார் அட்டை முக்கியமான ஆவணமாக உள்ளது. வங்கி கணக்கு, பேன் கார்டு, அரசு மானியங்கள் என்று அனைத்து துறைகளிலுமே ஆதார் கட்டாயமாக இணைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்திய குடிமக்களுக்கு அனைவரிடமுமே ஆதார் கார்டு இருத்தலும் அவசியம் மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் பெயர், புகைப்படம், பிறந்த தேதி, முகவரி உள்ளிட்ட விவரங்களை அடங்கிய ஆதாரில் ஏதேனும் மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் மே 1ஆம் தேதி முதல் இதற்கு தனியாக அதற்கான கட்டண தொகையை செலுத்த வேண்டும் என்று UIDAI தெரிவித்திருக்கிறது மக்களே. அனைத்து இடங்களிலுமே கட்டாயம் ஆதார் அட்டை தேவைப்படும் மக்களே. இந்த ஒரு நிலையில் பிழை இல்லாமல் இருப்பது முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த முகவரி, மொபைல் எண் போன்றவற்றை விவரங்கள் சரியாக இருத்தல் வேண்டும். பயனாளர்கள் ஆதார் அட்டையில் தங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மொபைல் எண், விரல் ரேகை, கண் கருவிழி பதிவு, முகவரி, போட்டோ, தங்களுடைய பாலினம் போன்ற அப்டேட்டுகள் செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் புதிதாக ஆதார் அட்டை பெற மற்றும் அதில் மாற்றங்கள் செய்ய என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ration card, voter ID, passport, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்று இந்த மாதிரிலாம் தேவைப்படுகிறது மக்களே. ஆதார் அட்டை எதற்கெல்லாம் இனி கட்டணங்கள் வசூலிக்கப்பட மாட்டாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய பயனாளர்கள் கட்டணமின்றி ஆதார் கார்டு பெற்றுக்கொள்ளலாம். 5 வயது குழந்தைகள், அது மட்டும் இல்லாமல் புதிதாக பால் ஆதார் கார்டு பெற்றுக்கொள்ள மற்றும் விவரங்களை அப்டேட் செய்ய கட்டணங்கள் வசூலிக்கப்பட மாட்டாது. அது மட்டும் இல்லாமல் ஆதார் எதற்கெல்லாம் இனி கட்டணம் வசூலிக்கப்படும் என்று கேட்டிங்கன்னா, 15 வயது கடந்து அனைத்து பயனாளர்களும் ஆதார் அட்டையை வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய மாற்றம் செய்வதற்கு கட்டணம் வசூலிக்கப்படும். அடுத்ததாக ஆதார் அட்டையில் பெயர், பிறந்த தேதி, முகவரி, தொலைபேசி எண், பாலினம் ஆகியவற்றை மாற்றம் செய்ய ரூபாய் 50 கட்டணம் செலுத்த வேண்டும் மக்களே. ஆதாரில் உங்களுடைய கைரேகையை மற்றும் கண் கருவிழி பதிவை அப்டேட் செய்ய 100 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். அப்டேட் செய்யப்பட்ட புதிய ஆதார் அட்டையை வாங்க ரூபாய் 30 கட்டணம் செலுத்த வேண்டும். இது அனைத்துமே மே 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. காணொலியை மற்ற நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.